பார்த்தீங்களா அவரை? என்ன மச்சான்? கேரளாவோட கோயில் உண்டியல் பார்த்தீங்கன்னா, உண்டியல் ஏதோ கோபுரமாட்டம் இருக்குது. மச்சனு நம்ம அண்ணனும் போகிறாங்க.
சிலுவர்.
ஆமாம்.
சிலுவரில் இருக்கு காங்கிரீட்டு.
அண்ணா வந்து என்னமோ ராவி ராவி பார்க்குறாரு.
ஏன்னா அங்கிட்டு தீயை கொண்டு கொளுத்துறதா?
என்னையா இருக்கு?
இங்கிட்டு சாவி வச்சிருக்காங்க.
ஆ சரி சரி சரி.
எப்படி ஓபன் பண்றது எங்களுக்கு தெரியல, பார்த்தோம் அப்படியே.
அவ்வளோதான். நீ நாங்கள் முடிச்சுட்டு இது யானையை பார்த்துட்டா நீ குதிரையை பார்க்க போகிறோம்.
இன்னி வந்து அடுத்த ட்ரிப்புக்கு போகிறோம். மூணாறில் தான் இருக்கோம்.
ஜீப் சவாரி அடுத்து.
ஜீப் சவாரி போய்க்கிருக்கு பாருங்க.
இதெல்லாம் இந்த சிவாதான் நம்ம இது கைடு.
எங்கள் பொன்மூர்த்தி ஐயா இருக்கார் உள்ள, பார்த்துங்க. அவர் தான் ஒரு ஐயா. ஐயா அந்த மாதிரி இவர் தான்.
வணக்கம். ஓகே,
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
சவுண்டா பேசிக்கியா?
நம்ம ஜீப்புக்கு ஓட்டு போட்டுங்க, பார்த்துக்குங்க.
யாருக்கு ஓட்டு போட்ட? உனக்கு தானே போட்டேன்.
இந்த நம்ம ஜீப்புக்கு நல்லா டப்பா கிட்ட எல்லாமே இருக்கு.
கிழிச்சு விடாதடா சைடு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
பார்த்தீங்கன்னா மூணாறில் இருக்க சாக்லேட் ஸ்பேஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க சாம்பிள் பார்க்க போகிறோம். எல்லாம் மக்கள் பூரா போயிட்டாங்க. நம்ம அண்ணன் வந்து சாம்பிள் வேணுன்றாரு. இங்கே பாருங்கய்யா சாம்பிள்.
இதுதான் நம்ம சாக்லேட் ஃபேக்ட்ரி.
சரி வாங்க, சாக்லேட் எடுத்துக்கிட்டீங்க. பார்த்தீங்கன்னா இது தேயிலை, தேயிலை பாக்கெட்டு இது நிறையா இருக்குப்பா. நமக்கு ஒன்றும் தெரில. பாருங்க பூரா இது பூராமே சாக்லேட் கடை தான். மக்கள் வாங்குறேன்னு இருக்காங்க, வாங்குறாங்களா என்னன்னு தெரியல. நம்ம அணியின் தலைவர் வாங்கியிருக்காரு. அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறாரு, வாங்குற மாதிரி தெரியலையே.
சாக்லேட்
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
இதுதான் சாக்லேட் தயாரிக்கும் இயந்திரம். பார்த்துங்க நல்லா. ஏன் இங்கே பேசினாலே அதை கரெக்டாக இருங்க.
வந்துருப்பாங்களா?
ஆ அக்கா மிஷின் ஆன் பண்ணுறாங்க.
இதுலேருந்து சாக்லேட் உருவாகி இதுலேருந்து போகும் போலப்பா. ஆமாம், இது என்ன இந்த தண்டி குண்டாவாட்டம் இருக்குது. மாமா வாங்கியிருக்காரு.
இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஒரு வேலையை ஓப்பன் பண்ணிட்டாரு. ஒரு சாம்பிள் சாப்பிட்றாங்க.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அருமையாக இருக்குது சாக்லேட்டு.
ஆ சாக்லேட்.
எங்கேயுமே கிடைக்காது போல இருக்குது.
ஆ
கொடைக்கானலில் சாப்பிட்ட போது அப்படி இல்லை, இங்கே அப்படி நல்லா இருக்குது.
சரி.
பரவாயில்ல. லாக்கில் பேசிக்கிட்டு இருக்கேன்டா.
நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்.
ஆ
ஃபோட்டோ எடுத்தேன், அவன் மென்டல் ஆகிட்டான். இப்படி
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இப்படி எடுத்து வச்சிருக்கேன்.
சாக்லேட் கடைக்குள்ள வந்து சாக்லேட் தின்னுக்குறீங்க பாருங்க, அருமையாக இருக்குது. எங்கேயுமே கிடைக்காது, தேன் மாதிரி கரையுது பாருங்க.
என்னடா ஏ,
ஆனால் கொடைக்கானலில் கிடைக்குது. ஆனால் கொடைக்கானலில் கிடைக்குது.
கொடைக்கானலில் கிடைக்குது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
ஜேடி வந்து சேவை பண்ணுறேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இவன் வந்து வந்தான் ஜேடி சேவை சேவை நாயகன் வீடு நாயகா.
குடிங்க ஐயா, குடிங்க.
இதெல்லாம் என்னத்தியா?
நீங்கள் நல்லா பார்ப்பீங்க. இந்த மாட்டுப்பட்டி டேம் போட்டில் வந்து திட்டுறாங்க பார்த்தீங்களா?
அது வேண்டா போட்டு வை, தேவையில்லாத போட்டு.
இங்கே போக தடை. அப்புறம் பார்த்துங்க, அருமையாக இருக்கா? நானே பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் இருக்குது. என்ன செய்ய, மாட்டுப்பட்டி டேமில் வெளியூருக்காரங்க, அதாவது ஃபாரினர்ஸ் வந்து மிதிவண்டி போட்டில் செல்கிறாங்க பார்த்துக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பழங்கால துடுப்பு போட்டு கிடக்கு.
போயிட்டு வர முடியாது.
2 நபருக்கு 400 ரூபாயாம்பா. ஏறாலும் ஏறிக்கா. அவர் வராங்க அவர் அன்னைங்க. பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. இதான் மாட்டுப்பட்டி டேம், அணை எல்லாம் அருமையாக இருக்குது பிளேஸு. ஏய் நல்லா தான் இருக்கு. இங்கே ஒரு ஒம்பாடு மக்கள் பூரா வந்து நின்று புகையாக வருது, புகையை வர்றியான்னு கத்திக்கிறாரு தலைவர்.
இவர் தான் தலைவர். எங்க சங்கத்தோட தலைவர் இவர் தான்.
எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது. சங்கமா?
கண்ணாடி இறக்கிட்டாப்புல.
இவர் தான் காஜா பீடி கருவாயன்.
பார்த்தீங்கன்னா மூணார் வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லோரும் சேர்ந்துட்டு மூணார் வந்தோம். பனிமூட்டமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. பார்த்துக்குங்க, அருமையான இருக்குது. இது வந்து தேயிலை செடி. இந்த உங்கள்கிட்ட ஜூம் பண்ணி கேட்குறேன், அருமையாக இருக்கா? இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் இரு புகையாக இருக்குங்க. இது பூரா மேக கூட்டங்கள், பார்த்துக்குங்க. அருமையான சூழல். வாழா என் வாழ்வை வாழவே. இன்னைக்கு வந்து முதல் நாள் டூர் வந்து முடிய போகுது. இது என்னது? இது என்ன இடம்?
மூணாறு.
தெரியாத மூணாறுன்னு எனக்கு தெரியுது.
Echo point, echo point.
Echo point அங்கே போயிடுச்சு.
இதான் எக்கோ இல்லையா?
இது பனிமூட்டங்கள் பாயிண்ட். ஓகே, வியூ பாயிண்ட்னு சொல்லி பனிமூட்டங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்தான்.
ஏ குண்டு
தேயிலை தோட்டம் பார்த்துக்குங்க. தேயிலை செடி வாயா வந்து கிட்ட கம்மியா மச்சான். சரியா?
இப்போ ஒரே.
வந்துட்டார்.
வந்துட்டேன்.
இந்த இவர் வந்துட்டார். இவர் தான் தேவநாயகம்.
இவர் எங்கள் மாமா, யூடியூப் மாமா.
ஆமாம்,
ஒழுங்கா.
அவர் பேர் சாமா.
இவர் பேர் என்ன தெரியுமா? மகேந்திரன். இவர் வந்து டூப்ளி ஆப்ளிஸ் டூப்ளி கருப்பு வாயா யூடியூப் சேனல்.
இதுதான் நம்மளோட எண்ட் ஆஃப் ஜூன் முதல் நாள் வந்து.
இது புகையா இருக்கேன். இது குணா கோவ மாதிரி தான் இருக்கேன். ஆனால் குணா கோவம் கிடையாது, இது தேயிலை தோட்டம். அதனால தான் மூணாறு வாங்க, வழியை பார்த்து போங்க.
மூணாறு வாங்க, மூணு முடிச்சு போட்டு வாங்க.
மூணாறு வாங்க, மூணு முடிச்சு போட்டுருவாங்க.
சந்தோஷமா இருங்க, அப்படியே சுத்தி காமிங்க.
இதுதான் இந்த டைலாக். சுத்தி காமிக்கிறது அவருக்கே தெரியும். நீங்க மறுபடியும் சுத்தி காமிங்க சுத்தி காமிங்கன்னா என்ன சுத்தி காமிக்க? பனி மூட்டமா தான் தெரியுது இங்க. இதுக்கு மேல இது வேணா இந்த செடியை தான் பார்க்கணும் நம்ம.
செடியை பார்க்க கூடாது, அட்டையை பார்க்கணும் கீழே.
சரி, இன்னைக்கு வந்து டூரின் முதல் நாள் அது. கேம்பர் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் சந்தோஷமா கேம்பர் என்ஜாய் பண்ணுங்க.